அதியமான் அவர் அவர்கிட்ட ஒர்க் பண்ணவர் இவர் சிவா ஆறுமுகம் அவர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த devayani எல்லாம் இவ்வளோ தடவை கேட்டாங்களே, கேட்கவே வேணும் இல்லை. கண்டிப்பாக இந்த படம் வந்து படம் நல்லா பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக படம் வந்து ஸ்லோ பிக்கப் ஆகும், ஓப்பனிங் இருக்கோ இல்லையோ ஸ்லோ பிக்கப் ஆகும். அந்த அளவுக்கு படத்தில் அதிகமானலாம் வந்து அவரே வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி இந்த படத்துக்காக வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதே மாதிரி பாலசேகர் வந்து அவரும் வந்து அவசியம் இந்த படத்துக்கு நீங்கள் வரணும் சார், அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வரணும் அப்படின்னு மாதிரி இருக்காங்க. எதுக்குன்னா இந்த டைட்டில் வந்து nizhal kudai வச்சிருக்காங்களே, இவருக்கு இந்த டைரக்டருக்கு வந்து nizhal kudaiyaa இவங்கெல்லாம் இருக்காங்க. அதிகமான நிறைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. பட் seeman இவ்வளோ வேலைக்கு நடுவில் வந்து அவர் வந்து இல்லை நான் கடைசி வரைக்கும் இருந்து பேசிட்டு தான் போகணும், எல்லாம் குடும்பமான ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.